THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அறிமுகமான காலகட்டத்தில் எப்படிப்பட்ட கலைஞராக இருந்தார் என்பதை சிவகுமார் ஒரு கட்டுரையில் பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில்தான் ஒரு jaishankar, Ravichandran, A V M Rajan, Srikanth, நான் ஆகிய ஐந்து பேரும் கதாநாயகர்களாக அறிமுகமானோம். இதை தொடர்ந்து படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்புன்னா அது ஜெய்சங்கருக்கு தான் கிடைத்தது. தயாரிப்பாளர், லைட்மேன் என்றெல்லாம் வித்தியாசம் பார்க்காத ஒரு நடிகராக ஜெய்சங்கர் இருந்தார். அனைவரின் தோள் மீதும் கைப்போட்டு சர்வசாதாரணமாக அவர் பேசுவார். அதே மாதிரி மற்றவர்களை காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தை எதுவும் அவரது வாயிலிருந்து வராது. எனக்கு தெரிஞ்சு சினிமா உலகிலே எதிரிகளே இல்லாமல் இருந்த நடிகர்னா ஜெய்சங்கரை சொல்வேன். பல தருணங்களில் எனக்கு ஆதரவாக ஜெய்சங்கர் இருந்திருக்கிறார். நான் தொடர்ந்து பல போராட்டங்களை சந்தித்து வந்த அந்த காலகட்டத்தில் நடிகர் சங்க வளாகத்தில் டென்னிஸ் ஆடுவதற்காக பல முக்கியமான கதாநாயகர்கள் எல்லாம் வருவார்கள். அப்போது ஜெய்சங்கரும் தனது காரில் வருவார். நான் அப்போ என்னுடைய சைக்கிளில் நடிகர் சங்க வளாகத்துக்கு போவேன். அப்போது எனது வசதி அப்படி. எனது முகத்தில் இருந்த மாற்றத்தை பார்த்த ஜெய்சங்கர், ஏன் சிவா வாட்டமாயிருக்க? சினிமா உலகில் வெற்றி தோல்வி என்பதை யாராலும் தீர்மானிக்க முடியாது. உனக்கு ஒரே ஒரு நல்ல வாய்ப்பு வந்தா போதும், உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். அதனால இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதேன்னு ஆறுதல் சொன்னார் ஜெய்சங்கர். மிகுந்த மன வருத்தத்தில் இருந்த எனக்கு அந்த அளவுக்கு தைரியத்தை தந்தன என்கிறார் சிவகுமார். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். வசதி இல்லாமல் சைக்கிளில் வந்த சிவகுமாரை பார்த்து நக்கல் பண்ணாமல் அவரது மனவேதனையை அவரது முகத்தில் குறிப்பால் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப பக்குவமாக பேசியுள்ளார் ஜெய்சங்கர். அது மட்டுமல்லாமல் அவருடைய மனவேதனைக்கு மாமருந்தாக அமைந்து ஒரு நல்ல தைரியத்தை கொடுத்துள்ளது ஜெய்சங்கரின் பேச்சு. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.